வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம சித்தன் அருள் 997ல இருந்து அகத்திய மகரிஷி கொடுத்த ஒரு ஆழமான செய்திய பத்தி பார்க்க போறோம். இது நம்மளோட உள் வலிமையை பற்றியது. வாங்க, அந்த சக்தி வாய்ந்த வழிகாட்டுதலோட சாரத்தை நாம ஒன்னா சேர்ந்து அலசி ஆராயலாம்.
இந்த வார்த்தைகளோட ஆழத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். யானே உன்னை அழைத்தேன், யானை அழைத்த பொழுது நல்லது செய்யாது விட்டுவிடுவேனோ? இது வெறும் ஒரு வாக்கியம் இல்ல. இது உங்களுக்கும் எனக்கும் வந்த ஒரு தனிப்பட்ட அழைப்பு மாதிரி, அகத்தியரை நம்மகிட்ட நேரா பேசுற மாதிரி ஒரு உணர்வு வருதுல்ல?
அப்போ அந்த அழைப்புக்கு என்ன அர்த்தம்? வாங்க, முதல் பகுதியில அதுக்கான பதில பார்க்கலாம். இது சும்மா சாதாரண அழைப்பில்ல, இது ரிஷிகிட்ட இருந்து வர்ற ஒரு தெய்வீக அழைப்பு.
முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். நீங்க இங்க தற்செயலா வரல. அகத்தியரே சொல்றாரு, அவரோட அருளை கொடுக்கறதுக்காகவே உங்கள தனிப்பட்ட முறையில கூப்பிட்டிருக்காராம். யோசிச்சு பாருங்க, இவ்ளோ பெரிய ஒரு சக்தி நம்மள கூப்பிட்டிருக்குன்னா அதுக்கு பின்னால எவ்ளோ பெரிய காரணம் இருக்கும். அவர் நமக்கு என்ன சொல்ல வராரு? வாங்க தொடர்ந்து பார்க்கலாம்.
சரி, நம்மள கூப்பிட்டதும் ரிஷி முதல்ல சொல்ற விஷயமே ஒரு கடுமையான எச்சரிக்கை. இது ரொம்ப முக்கியம். நம்மளோட ஆன்மீக பாதையில நாம எவ்வளவு ஜாகிரதையா இருக்கணும்னு அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. யார்கிட்ட ஜாகிரதையா இருக்கணும்? போலிகள் கிட்ட.
இங்க பாருங்களே, அகத்தியர் எவ்வளவு அழகா தெளிவா உண்மையான பக்தருக்கும் போலி குருவுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை காட்டுறாரு. ஒரு பக்கம் உண்மையான பக்தர் தனக்குள்ளேயே அருளை தேடுறாரு. ஆனா இன்னொரு பக்கம் போலி குரு சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு உலக சுகங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த வித்தியாசத்தை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும்னு அவர் சொல்றாரு.
கேளுங்க, யாரையும் நம்பாதீர்கள், யாரையும் நம்பாதீர்கள். ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை சொல்றாரு. ஏன் ஒரே விஷயத்த இவ்வளவு அழுத்தமா சொல்றாரு? ஏன்னா தப்பான ஒரு வழிகாட்டி நம்மளோட மொத்த பயணத்தையுமே தடம் புரத்தி போட்டுடும்னு அவருக்கு நல்லா தெரியும். நம்ம நம்பிக்கை எவ்வளவு விலை மதிப்பில்லாததுன்னு இது காட்டுது இல்லையா?
இந்த எச்சரிக்கை சும்மா சொல்லப்படல, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. சிலர் நான் தான் அகத்தியன்னு சொல்லி ஏமாத்துவாங்கன்னு அவர் சொல்றாரு. அவங்கள நம்புறது நம்ம கையில தான் இருக்கு. ஆனா அப்படி நம்புனா அந்த பாதை திரும்ப திரும்ப தோல்வியில தான் முடியும்னு ரொம்ப தெளிவா எச்சரிக்கிறாரு. இது ஒரு அப்பாவோட அக்கறையான எச்சரிக்கை மாதிரி இருக்குல்ல? சரி, ஒரு நிமிஷம் யோசிங்க. யாரையுமே நம்ப வேண்டானா அப்ப நம்ம எங்க போறது? யார்கிட்ட வழிகாட்டுதல் கேக்குறது? இந்த கேள்விக்கு அகத்தியர் ரொம்ப அழகான, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பதில சொல்றாரு. அந்த பதில் என்ன தெரியுமா? உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியை நம்புங்க.
இதுதான் இந்த முழு செய்தியோட மையப்புள்ளி. அனைத்து திறமைகளும் உங்களிடத்தில்தான் இருக்கின்றன. ஆடியப்பா, என்ன ஒரு வார்த்தை! நம்ம வெளியில தேடிக்கிட்டு இருக்கிற சக்தி, வழிகாட்டி, குரு எல்லாமே நமக்குள்ளேதான் இருக்குன்னு அந்த மகரிஷி சொல்றாரு. இது எவ்ளோ பெரிய ஒரு விடுதலையான செய்தி இல்லையா?
அப்போ இந்த உள் அருள் நமக்கு என்ன சொல்ல வருது? ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு வெளியில இருந்து குருமார்கள் தேவையில்ல. உங்களுக்கு வேண்டிய எல்லா திறமையும் இயற்கையாவே உங்களுக்குள்ள இருக்கு. அதனால வெளியில தேடுறதை நிறுத்திட்டு அகத்தியன் இருக்கின்றான் அப்படிங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையோட உங்க வாழ்க்கைய வாழுங்கன்னு சொல்றாரு. இது செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்க்கான ஒரு பெரிய பூஸ்ட் மாதிரி. ஓகே, நமக்குள்ள இவ்ளோ பெரிய சக்தி இருக்குன்னு சொல்லியாச்சு. ஆனா அந்த சக்தியை நம்ம எப்படி உணர்றது? அதோட எப்படி கனெக்ட் ஆகுறது? இதுக்கு ரிஷி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு வழிய சொல்றாரு. அது என்னன்னு பார்க்கலாமா?
இதோ பாருங்க, அந்த எளிய மாலை நேர அனுஷ்டானம். வீட்ல ஒரு விளக்கேத்தணும், அதுல கொஞ்சம் மூலிகை பொடி, அதாவது கிராம்பு, ஏலக்காய் மாதிரி, அப்புறம் ஒரு சின்ன துண்டு கற்கண்டு, அவ்வளவுதான். ரொம்ப முக்கியமா அகத்தியன் அப்படிங்கிற பேரை சொல்லி பிரார்த்தனை பண்ணா போதும். இங்க எதையும் கேட்க சொல்லல, இது ஒரு கோரிக்கை கிடையாது, இது ஒரு இணைப்பு. இந்த எளிமையில தான் அதோட சக்தியே அடங்கியிருக்கு.
நமக்குள்ள இருக்கிற சக்திக்கு வழி காட்டினதுக்கு அப்புறமா ரிஷி அவரோட செய்திய ரொம்ப உயர்ந்த ஒரு தத்துவத்தோடையும் அன்பான ஆசிர்வாதங்களோடையும் முடிக்கிறாரு. இதுதான் அவர் சொன்ன எல்லா போதனைகளோட உச்சம்னே சொல்லலாம்.
அன்பு மட்டும்தான் இந்த மாய உலகில் சிறந்தது. ஆகவே அன்பு செலுத்துங்கள், போதுமானது. ஆஹா, என்ன ஒரு ஆழமான வார்த்தை! எல்லா விதமான சிக்கலான சடங்குகள், தத்துவங்கள் எல்லாத்துக்கும் மேல ரிஷி சொல்ற ஒரே வழி இதுதான், அன்பு. ரொம்ப சிம்பிளா இருக்கு, ஆனா எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு உண்மை இது.
இந்த வார்த்தைகள் எவ்வளவு ஆறுதலா இருக்கு பாத்தீங்களா? நாம அவரை தேடி கிளம்பும் போதே அவர் தன்னோட ஆசிகளை நமக்கு வழங்கிடுறாராம். அதாவது நம்ம தேடலே பதிலுக்கு சமம். அவரை நாடின எல்லாருக்குமே அவரோட ஆசிர்வாதங்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டுடுச்சுன்னு உறுதி சொல்றாரு.
கடைசியா ரிஷியோட இறுதி வாக்குறுதிகள் இதோ. ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நல்ல செழிப்பு வரப்போகுது. நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அவரோட பார்வையில ஒரு தெய்வீக நாடகத்தோட ஒரு பகுதிதான். அதனால இனிமே எந்த கவலையும் இல்லாம நீங்க தைரியமா முன்னேறி போகலாம். எல்லாருக்கும் தன்னோட முழு ஆசீர்வாதங்களையும் கொடுத்துதான் அனுப்பியிருக்காராம். இந்த வார்த்தைகளை நாம முழு நம்பிக்கையோட எடுத்துக்குவோம்.
அகத்தியரோட இந்த முழு செய்தியும் கடைசியில இந்த ஒரு கேள்வியில தான் வந்து நிக்குது. இந்த கேள்வி எனக்கும் இல்ல, உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் இல்ல. இத நேரடியா உங்களுக்கான கேள்வி. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மகா சக்திய நம்ப நீங்க தயாரா?